ஒரு நாட்டின் பிரதமர் வெளிநாட்டு சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்ளும் போது அவருக்கு அந்த நாட்டு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்படுவது வழக்கம். இதற்காக விமான நிலையத்தில் குழுமி இருக்கும் அந்நாட்டு கலைஞர்கள் தங்கள் பாரம்பரிய இசை, நடனம் உள்ளிட்டவை மூலம் தலைவர்களை வரவேற்பார்கள். பெரும்பாலான உலக தலைவர்கள் இத்தகைய கலைஞர்களின் கலையை கண்டும் காணாமல் சென்று விடுவதுண்டு. ஆனால் பிரதமர் மோடி அவர்களுள் விதிவிலக்கு. இசை மற்றும் இசை கருவிகளின் மீது அதிக ஆர்வம் கொண்டவரான மோடி அந்த கலைஞர்களின் பர்ஃபார்மன்ஸை வெறுமனே பார்த்துவிட்டு கடந்து போவதில்லை. மாறாக தானும் அவர்களுடன் இணைந்து கொள்கிறார். இது அந்த கலைஞர்களுக்கு பெருமிதத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. தங்களது கலைக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டதாக உணர்கிறார்கள். அந்த வகையில் பிரதமர் மோடி இந்தோனேஷியாவின் பாலி தீவுக்கு அதிகாரப்பூர்வ சுற்றுலாவுக்கு சென்றிருந்த போது அவரை வரவேற்க அங்குள்ள கலைஞர்கள் பாரம்பரிய இசைக்கருவியை இசைத்தனர். அதனை பார்த்து சிறிது நேரம் ரசித்த மோடி பின்னர், தம்பி அந்த கட்டையை எங்கிட்ட கொடுங்க, நான் வாசிக்கிறேன் என அந்த இசைக்கருவியை சிறப்பாக வாசித்தார். பிரதமர் மோடியின் இந்த செயல்பாடு அந்த கலைஞர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துவதாக அமைந்தது.